Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா வாழைத்தண்டு வைத்து அருமையான puttu தான் பண்ணியிருக்கிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாழைத்தண்டுங்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது, நிறைய சத்துள்ளது. அதனால் நாம் வந்து வாழைத்தண்டு சாப்பிடாதவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட உங்களுக்கு வந்து சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. ஒரு மசாலா மாதிரி பண்ணி தான் நம்ம இந்த puttu பண்ண போகிறோம். கட்டாயம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நம்ம variety puttu வந்து நிறையவே பண்ணியிருக்கிறோம். அந்த வீடியோலாம் எடுத்து பாருங்கள். பார்த்து எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். கையில் எடுத்து பார்த்தாலே தெரியும், பார்த்தீங்களா, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுக்காக நான் வந்து வாழைத்தண்டு இவ்வளோ எடுத்துருக்கிறேன். வாழைத்தண்டு எடுக்கும்போது நல்ல வாழைத்தண்டாக பார்த்து எடுத்துக்கோங்க, பிஞ்சு பார்த்து. ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, ஒரு ஏழு பல் பூண்டு இவ்வளோ எடுத்துருக்கிறேன். இது எல்லாமே கட் பண்ணிடலாம். எல்லாமே பொடி பொடியாக கட் பண்ணிடணும். பார்த்தீங்களா, எல்லாமே கட் பண்ணிட்டேன். இஞ்சி, பூண்டு, தக்காளி, வெங்காயம், அப்புறம் வந்து இந்த வாழைத்தண்டை வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி உப்பு தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். தண்ணியில் கொஞ்சம் உப்பை போட்டு போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா சீக்கிரமாக கரைச்சிடும். நான் எப்போவுமே உப்பும் மஞ்சளும் சேர்த்து போட்டு தான் வச்சுருப்பேன். ஏன்னா அப்போ வந்து எத்தனை நாள் நம்ம வச்சுருந்தாலும் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாலும் ஒன்றும் கலர் மாறாது. இப்போ வந்து நம்ம இது உடனே எடுக்க வேண்டியதுதான். அதனால நான் கொஞ்சமாக உப்பு தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். பாருங்கள், ஒரு பேன் சூடு பண்ண வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வரைக்கும் சேர்க்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் இதுக்கு சேர்க்குறேன். இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சின் வெங்காயத்தை சேர்த்துடலாம். அது கூடயே இஞ்சி பூண்டு அது ரெண்டையுமே சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கிறனால சீக்கிரமாக வதங்கிடும். பாருங்கள், வெந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் மசாலாலாம் சேர்த்துடலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் தான். ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள் அது சேர்த்துட்டேன். அப்புறம் வந்து நான் இதில் சிக்கன் மசாலா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ வந்து உங்களுக்கு சிக்கன் மசாலா வீட்டில் இல்லைன்னா சாதாரணமாக நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணக்கூடிய மசா கரம் மசாலா அது வந்து நீங்கள் ஒரு டீஸ்பூன் சேர்த்தா போதும்.
இப்போ நம்ம கறி வச்சு puttu பண்ணுற மாதிரி தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். அந்த டேஸ்ட்டில் இந்த மசாலாலாம் சேர்த்து பண்ணும்போது நல்ல டேஸ்ட்டு, வாசமும் டேஸ்ட்டுமாக இருக்கும். நம்ம சிக்கன் அதுக்குள்ளே வச்சு puttu பண்ண மாதிரி இருக்கும். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசம் போகணும். இது கூட இனி நாம் கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து வதக்கணும். வதங்கட்டும். பாருங்கள், தக்காளியும் வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய வாழைத்தண்டை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க எல்லாமா. கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். இதுக்கு மட்டும் தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து ஜாஸ்தி ஆகிடக்கூடாது. வாழைத்தண்டு வந்து நிறைய உப்பு ஏறாது அதில். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை கப்பு தண்ணி வந்து அதில் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் மூடி வச்சு வேக வச்சிடலாம். இடையில திறந்து பார்த்து கிளறிக்கோங்க. பாருங்கள், திறந்து பார்க்கலாம். வாழைத்தண்டு வேகும்போது நம்ம கையில் எடுத்து பார்த்தா தெரியுமே, அந்த அளவுக்கு வேக வைக்கணும். வேகட்டும், பார்க்கலாம். பாருங்கள், இப்போ வந்து வாழைத்தண்டு நல்லா வெந்துடுச்சு. பார்த்தீங்களா, அதில் உள்ள தண்ணியெல்லாம் போய் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்காக நான் ஒரு கப்பு puttu மாவு, பச்சரிசி மாவு எடுத்துருக்கிறேன். நம்ம இப்போ சே எடுத்த அந்த இன்க்ரீடியன்ஸுக்கு மசாலாவுக்கு ரெண்டு கப்பு மாவு வரைக்கும் உங்களுக்கு எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு கப்பு போதும், அதனால் ஒரு கப் எடுத்துருக்கிறேன். நான் செய்த மசாலாவில் பாதி அளவுக்கு தான் அதில் சேர்க்க போகிறேன். இப்போ இந்த puttu மாவு பிசையும் போது நிறைய தண்ணி விட்டு பிசைய வேண்டாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த மசாலாலாம் சேர்த்துட்டு தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்தா போதும். ஏன்னா இந்த மசாலாவோட தண்ணி எல்லாமே சேர்த்து போதுமானதாகும். சூடானனால ஸ்பூன் வச்சு நான் கிளறுறேன். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு கப்பு மாவுக்கு இவ்வளவும் போதும், மசாலா கரெக்டாக இருக்கும். மீதி வந்து பாதி அளவுக்கு நான் வச்சுருக்கிறேன். திருப்பி ஒரு கப் மாவு கூட வேணால் பண்ணலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளறிப்போம். கொஞ்சம் ஆறின உடனே கை வச்சே நல்லா பிசைஞ்சிடலாம். தண்ணி பத்தலேன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணி வேணால் தெளிச்சுக்கலாம். இப்போ வந்து தண்ணி கரெக்டாக தான் இருக்குது. மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி puttu மேக்கரில் நான் வந்து ஸ்டீம் பண்ணதுக்காக வச்சுருந்தேன். இந்த தண்ணி கொதிக்கும்போது இதை எடுத்து வச்சுருந்தேன். இது இந்த மாதிரி ஸ்டீம் வரும்போது நம்ம வந்து puttu ஒட்டாமல் வரும். அதுக்காக தான் முதல்ல தேங்காய் போட்டுடலாம். சாதாரணமாக எப்போவுமே நம்ம puttu பண்ணுற மாதிரி தான் தேங்காய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மாவு சேர்க்கணும். தேங்காய் எவ்வளோ போடுறீங்களோ உங்களுக்கு விருப்பம்னா ஜாஸ்தியாகவும் போட்டுக்கலாம், கம்மியாகவும் போட்டுக்கலாம். இப்போ வந்து puttu மாவு சேர்த்துருக்கிறேன். அடுத்தது தேங்காவும் சேர்த்துடலாம். திருப்பி இந்த மாதிரி puttu மாவு சேர்த்து தேங்காய் சேர்த்து பண்ணிட வேண்டியது தான். நிறைய இந்த மாதிரி போட்டு வேக வச்சிடலாம். திருப்பியும் மாவை போட்டு வச்சிட்றேன். பாருங்கள், நான் வந்து puttu வேக வச்சுருக்கிறேன். இது ஸ்டீம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இப்போ ஸ்டீம் வந்து அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம puttu வந்து நல்லா வெந்திருக்கும். இந்த மசாலாவோட எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது நம்ம சைட் டிஷ் எதுவுமே இதுக்கு தேவையில்லை, சும்மாவே சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த தேங்காய் மசாலா எல்லாம் சேர்த்து பண்ணால நல்ல வாசமாக இருக்குது. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த அருமையான வாழைத்தண்டு puttu. Okay, அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா தயவு பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, அடுத்த நல்ல ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Thank you.